ஹஜ் பெருநாளுக்கான பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான தகவல். இலங்கை வரவுள்ள நியூசிலாந்து துணை பிரதமர். இந்த அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவார்கள். இலங்கை பரீட்சை திணைக்களம் விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. இலங்கை அரச ஊடகத்துடன் சீனா மேற்கொள்ள உள்ள ஒப்பந்தம். அரச வாகனங்களுக்கான எரிபொருள் கொள்வனவு முறையில் திடீர் மாற்றம். வெளிநாடுகளில் உள்ள ஆபத்தான இலங்கையர்களை தேடும் அனுர அரசு. அரசின் காணி அபகரிப்பு வர்த்தமானிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, சுமந்திரன் வெளியிட்ட தகவல். சிறைக்குள் அடிதடி, STF அதிகாரிகள் பாதாள உலக குற்றவாளி காயம். உலக அழகி போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு இலங்கை அனுதி குணசேகர. இனி விரிவான செய்திகள். உலக அழகி போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு இலங்கை அனுதி குணசேகர. 72வது உலக அழகி போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு இலங்கையைச் சேர்ந்த அனுதி குணசேகர என்பவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் தெலுங்கானாவில் நடைபெறும் இந்த போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு 24 பேர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அந்த 24 பேரில் உலக அழகி போட்டியின் ஹெட் டு ஹெட் பிரசன்டேஷன் பிரிவில் ஆசியாவின் முதல் 5 அழகிகளில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுதி குணசேகர என்பவர் இறுதிச் சுற்றுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அனுதி குணசேகர இலங்கையின் அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 25 வயதுடைய பட்டதாரி ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவார்கள். இந்த அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு மே மாதம் 24ஆம் திகதிக்கு முன்னதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வாக்களித்த மக்களே அவர்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் கூறிய பல எதிர்வு கூறல்கள் பலித்துள்ளதாகவும் இந்த அரசாங்கம் விரைவில் வீட்டுக்கு போகும் என்ற எதிர்வு கூறலும் நிச்சயம் பலிக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் முன்னோக்கி செல்லக்கூடிய அரசாங்கமாக தென்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுபவமற்ற இந்த அரசாங்கம் எந்தவித திட்டங்களுமின்றி செயல்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த அரசாங்கத்தினால் ஆட்சி செய்ய முடியவில்லை என நாம் கூறவில்லை எனவும் அரச அதிகாரிகள், மருத்துவர்கள், பொறியியலாளர்கள் மற்றும் புத்திஜீவிகள் கூறுகின்றார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருந்தால் அவர்கள் பற்றிய விவரங்களை அரசாங்கம் வெளியிட வேண்டுமென நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இலங்கை வரவுள்ள நியூசிலாந்து துணை பிரதமர். நியூசிலாந்து துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் இன்று இலங்கை வருகின்றார். அவர் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தனது பயணத்தின் போது பீட்டர்ஸ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்டவர்களை சந்திக்க உள்ளார். வர்த்தகம், முதலீடு, விவசாயம், கல்வி, சுற்றுலா மற்றும் விளையாட்டு ஆகியவற்றில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதே அவருடைய பயணத்தின் நோக்கமாகும்.
இந்த நிலையில் பீட்டர்ஸுடன் நியூசிலாந்தின் வெளியுறவு மற்றும் வர்த்தக அமைச்சகத்தின் 3 மூத்த அதிகாரிகளும் இலங்கை வருகின்றனர். இலங்கை அரச ஊடகத்துடன் சீனா மேற்கொள்ளவுள்ள ஒப்பந்தம். இலங்கை அரச தொலைக்காட்சி கூட்டு தாபனத்துக்கும் சீன மக்கள் குடியரசின் சோக்கிங் ஒளிபரப்பு குழுவுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. அதன்படி இரு நாடுகளுக்கும் இடையே நீண்டகால நட்புறவு மற்றும் பரஸ்பர புரிதலை வளர்த்து ஒத்துழைப்பை வலுப்படுத்தி ஊடகத்துறையில் பயிற்சி வாய்ப்புகளை பரிமாறிக்கொள்ளும் நோக்கில் இந்த ஒப்பந்தம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் காரணமாகவே இலங்கை தொலைக்காட்சி கூட்டுத்தாபனத்துக்கும் சோங்விங் ஒளிபரப்பு குழுமத்துக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இலங்கைக்கும் சீன மக்கள் குடியரசுக்கும் இடையிலான நிகழ்ச்சி பரிமாற்றம், கற்றல் மற்றும் பயிற்சி வாய்ப்புகளை மேம்படுத்துதல், கூட்டு தொலைக்காட்சி நிகழ்ச்சி தயாரிப்பு மற்றும் சுற்றுலா துறைக்கான விளம்பரங்களை அணுகுவதற்கான வாய்ப்புகளை வழங்குகின்றது. எனவே சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. சிறைக்குள் அடிதடி, STF அதிகாரிகள் பாதாள உலக குற்றவாளி காயம். பூசா சிறைச்சாலையில் ஏற்பட்ட தகராறில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த புருமுனா என்று அழைக்கப்படும் ரவீந்து சங்கத சில்வா ஹேவத் என்பவரும் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் இருவரும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள புருமுனா என்பவருக்கு போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டிருக்கின்றது. புருமுனாவுக்கு எதிரான வழக்கு மீதான விசாரணையை காணொலி அழைப்பு ஊடாக மேற்கொள்வதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் போதே இந்த தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது புருமுனா மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் இருவர் காயமடைந்திருக்கின்றனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹஜ் பெருநாளுக்கான பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான தகவல். ஹஜ் பெருநாளை முன்னிட்டு இலங்கையில் உள்ள அரச முஸ்லிம் பாடசாலைகள் 2 நாட்களுக்கு மூடப்படும் என கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஜூன் 6 மற்றும் 9 ஆகிய திகதிகளில் அரச முஸ்லிம் பாடசாலைகள் மூடப்படும். குறித்த விடுமுறை காரணமாக 26/5/2025 திங்கள் மற்றும் 27/5/2025 செவ்வாய்க்கிழமைகளில் முஸ்லிம் பாடசாலைகளில் கற்றல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதன்படி 2025 பாடசாலை ஆண்டில் முஸ்லிம் பாடசாலைக்கான இரண்டாம் தவணை 26/5/2025 அன்று தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் காணி அபகரிப்பு வர்த்தமானிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, சுமந்திரன் வெளியிட்ட தகவல்.
காணி அபகரிப்பு நோக்கத்துடன் 28/3/2025 வெளியிடப்பட்ட வர்த்தமானியை ரத்து செய்வது தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கைவிரித்தமையால் நாளை ஞாயிற்றுக்கிழமை நில உரிமையாளர்களை சந்தித்து சட்ட நடவடிக்கைக்கு ஏற்பாடு செய்யவுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், வடக்கில் தமிழர்களின் நில இருப்பை உறுதிப்படுத்த கடந்த மார்ச் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வடக்கு மாகாணத்தில் வவுனியா தவிர்ந்த 4 மாவட்டங்களில் 5940 ஏக்கர் காணியை அரச காணியாக சுவீகரிக்கும் அரசின் வர்த்தமானி அறிவிப்புக்கு எதிராக நாம் தொடர்ந்து ஆட்சேபனைகளை தெரிவித்திருந்தோம். 3 மாத காலத்தில் மக்கள் தமது காணிகளுக்கான ஆவணங்களை சமர்ப்பித்து உரித்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டை அரசு மீளப்பெற வேண்டும் என வலியுறுத்தியிருந்தோம். இவ்வாறான நிலையில் அரசு காணி அமைச்சின் மூலம் ஒரு கடிதம் வெளியிட்ட போதும் அது சட்ட வலுவற்றதாகவே பார்க்கப்படும். பிரதமர் நேற்று வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்த போதும் ஓர் உறுதியான பதிலையோ அல்லது வர்த்தமானியை ரத்து செய்யும் நம்பிக்கையோ வழங்காதமையால் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராக உள்ளோம். இதன் முதல் கட்டமாக 4 மாவட்டங்களிலும் அறிவிக்கப்பட்ட பிரதேசங்களில் நில உரித்தாளர்களுக்கு தேவையான இலவச சட்ட உதவிகளை வழங்கும் வகையில் அந்த இடங்களுக்கு சட்டத்தரணிகள் குழாம் நேரில் வருகை தரவுள்ளது. இதற்கமைய நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு வெற்றிலைக்கேணி ரம்போ விளையாட்டுக் கழக மைதானத்தில் இந்த சட்ட உதவிகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால் அந்த பகுதி மக்கள் இதில் பங்கு கொள்ள முடியும். இதே நேரம் ஏனைய மாவட்டங்களில் இடம்பெறும் பணிகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் உள்ள ஆபத்தான இலங்கையர்களை தேடும் அனுர அரசு. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள ஆபத்தானவர்களான 20 இலங்கையர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல் வெளியிட்டுள்ளார். அவர்களை கைது செய்வதற்கான சர்வதேச போலீசாரால் ஏற்கனவே சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த 20 பேரும் தலைமறைவாகியுள்ள நாடுகள் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சுடன் இணைந்து திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்களை சேர்ந்தவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களைச் சேர்ந்த 11 பேர் இதுவரை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் போலீசார் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை பரீட்சை திணைக்களம் விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி அறநெறி பாடசாலை இறுதிச் சான்றிதழ் பரீட்சை மற்றும் 2024ஆம் ஆண்டுக்கான சாதாரணதர அழகியல் நடைமுறை பரீட்சைகள் இன்று மற்றும் நாளை எழுதவுள்ள மாணவர்களுக்கு சிறப்பு அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது.
ஒரு மாணவர் ஒரே நாளில் இந்த இரண்டு பரீட்சைகளையும் எழுத வேண்டியிருந்தால் அவர்களுக்கு காப்போத்த சாதாரணதர நடைமுறை பரீட்சைகளுக்கு வேறொரு திகதி கிடைக்கக்கூடும். மேலும் அறநெறி பாடசாலை இறுதிச் சான்றிதழ் தேர்வுக்காக பெறப்பட்ட சேர்க்கை படிவம் மற்றும் வழங்கப்பட்ட சேர்க்கை படிவம் அல்லது அதன் சான்றிதழ் அளிக்கப்பட்ட நகலை அடுத்த செவ்வாய்க்கிழமைக்கு முன் சம்பந்தப்பட்ட கல்வி வலயத்தின் அழகியல் கல்வி பணிப்பாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரச வாகனங்களுக்கான எரிபொருள் கொள்வனவு முறையில் திடீர் மாற்றம். அரச நிறுவன வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்கும் பொழுது பணம் செலுத்துவதற்கு இதுவரை பயன்படுத்தப்பட்ட கூப்பன் முறையை நிறுத்தி புதிய டிஜிட்டல் அட்டையை அறிமுகப்படுத்த இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனம் முடிவு செய்திருக்கின்றது. புதிய அட்டை முறை ஒரு மாதத்துக்குள் அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் அறிமுகப்படுத்தப்படும் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார். இதற்கு முன்பு எண்ணெய் கூட்டு தாபனத்தை மையமாக கொண்ட ஒரு முன்னோடி திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்ட பின்னர் அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் இது அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த புதிய முறையை தனியார் நிறுவனங்களும் பயன்படுத்தலாம் என்று கூறியவர் இதற்கான வங்கி அட்டையை இலங்கை வங்கி வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அட்டை முறை அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு எரிபொருள் பெறுவதில் முறைகேடுகள் தவிர்க்கப்படும். மேலும் எரிபொருள் நிலையங்களில் நாட்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமின்றி உடனடியாக கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும். அரச நிறுவனங்களின் வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதற்கான கூப்பன்களை வழங்குவதற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தால் இயக்கப்படும் பிரிவு மூடப்படும் என்று தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் சில பெட்ரோல் நிலையங்கள் அரச நிறுவனங்களின் வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்க மறுப்பதையும் இது தவிர்க்கும் என்று தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.